வணக்கம் மக்களே, நாம் இந்த காணொலியில் ஏரி நீரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஏரின்னா அது ஒரு பெரிய குளம்னே சொல்லலாங்க. இந்த ஏரி நீர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அசுத்தமாக தாங்க இருக்கும். அதாவது இந்த நீரை எப்படி உபயோகிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, எப்பொழுதுமே காய்ச்சி வடிகட்டி தான் குடிக்கணும்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, இந்த ஏரி நீரை தெளிவாக்குறதுக்கு தேற்றான் கட்டை அப்படி இல்லைன்னா நெல்லிக்கட்டை போன்றவற்றை அதில் போட்டு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏரி நீரை வந்து ஒரு நாள் அப்படியே வச்சுருந்து அது தெளிவானதுக்கப்புறம் மறுநாள் நீங்கள் வந்து அதை உபயோகிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த ஏரி நீரை நீங்கள் பருகுனீங்கன்னா உங்களுக்கு என்ன நோய் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாத குற்றமும் பித்த குற்றமும் அதிகமாகும்னு சொல்கிறாங்க. வாத நோயும் பித்த நோயும் அதிகமாகும்னு சொல்கிறாங்க. இந்த ஏரினுடைய தன்மை வந்து துவர்ப்பு தன்மை தாங்க. ஆக நீங்கள் ஏரி நீர் உபயோகிக்கிறீங்க அப்படின்னா அதில் தேற்றான் கட்டை இல்லை நெல்லிக்கட்டை போன்றவற்றை பயன்படுத்தி ஏரி நீரை பருகிக்கலாங்க. அல்லது தண்ணி தெளிவானதுக்கப்புறம் கூட நீங்கள் ஏரி நீரை பயன்படுத்திக்கலாம்.